அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தர்பை புல்லாலான பொருட்கள் தயார் செய்கின்றோம். இயற்கையாக விளைந்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தர்பை புல் சேகரித்து அதன் மூலம் தர்பை புல் தியான ஆசனம் மற்றும் தர்பை புல் யோகாசனம் செய்யக்கூடிய பாய் மற்றும் தூங்க பயன்படக்கூடிய பாய் வகைகள் தயார் செய்கின்றோம். அதன் மற்றும் செல்போன் பவுச் மற்றும் மணி பர்ஸ், வாட்டர் பாட்டில் பேக் மற்றும் தியானம் செய்ய பயன்படக்கூடிய பிரமிடு ஆகியவற்றை தர்பை புல்லாலாக தயார் செய்கின்றோம். இப்படி தர்பை புல்லால் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் ஒரிஜினலாக நேரடியாக நாங்கள் பறிக்கின்றோம். இயற்கையாக விளைந்திருக்க பகுதியிலிருந்து, செழிப்பாக வளர்ந்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சேகரிக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் படுத்து உறங்கினால் நல்ல தூக்கம் வரும். கேது திசை, கேது புத்தி, சனி திசை, சனி புத்தி இருக்கவர்களுக்கு விசேஷமானது. மற்றும் இதில் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் ஒருநிலைப்படும். இதில் யோகாசனம் செய்தால் உடல் நலம் பெறும். எண்ணற்ற நல்ல தெய்வீக சக்தியை உடைய இந்த தர்பை புல்லாலான பாய் வகைகளை வாங்கி அனைவரும் பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒரிஜினலாக தயார் செய்கின்றோம். நிறைய அன்பர்கள் வந்து கேட்கக்கூடியது ஒரிஜினல் தர்பை புல்தானா என்பதை கேட்கிறார்கள். அவர்களுக்காகவே இந்த பதிவை நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஆன்மீக அன்பர்கள், இயற்கை ஆர்வலர்கள் வேண்டியவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மிக்க நன்றி.